Thalapathy Vijay அவர்களுடைய தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு அண்மையில மதுரையில மிக விமர்சையாக நடந்து முடிந்தது. இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் கலந்து கொண்டாங்க அப்படின்னு ரிப்போர்ட் எல்லாம் வந்தது. ஸோ இதனை வைத்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு அரசியல் களம் முன்பு மாதிரி அவ்வளவு சுலபமாக இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அதுவுமே திமுகவிற்கு அப்படின்னு தவெக ரசிகர்களுமே திமுகவை ஒரு பக்கம் மேம்போட்டு சோசியல் மீடியாக்கள்ல வம்பிழுத்துட்டும் இருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா திமுக சரியான நேரம் வரட்டும், நாங்க இறங்கி அடிப்போம் அப்படின்றது போல தற்போது வரைக்கும் சைலண்டாக இருந்துட்டு ஒரு சில மாதங்களாக அமைதி காத்து தற்போது பாத்தீங்கன்னா இறங்கி அடிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது Thalapathy Vijay அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தின் முக்கிய பிளானாக பார்க்கப்படுவதே Thalapathy Vijay அவர்கள் தமிழகம் முழுக்கவே உள்ள அனைத்து ஊர்களுக்கும் சென்று பிரச்சாரம் செய்வதுதானா. தற்போது பாத்தீங்கன்னா முதலாவதாக Thalapathy Vijay அவர்கள் பிரச்சாரம் செய்ய போற இடத்திற்கு அனுமதி வழங்கவில்லையாம். அடுத்து வேறொரு ஊரை சூஸ் பண்ணியுமே அதற்குமே அனுமதி கொடுக்கப்படவில்லையாம். இப்படி தவெக எடுத்து வைக்கிற அனைத்து ஸ்டெப்புகளையுமே திமுக இறங்கி அடிப்பதாக சொல்லப்படுது. சோ இதனால திமுக ஆட்டத்தை ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு திமுக ரசிகர்களுமே இணையதளங்கள்ல மீம் போட்டு தவெக ரசிகர்களை உசுப்பி விட்டுட்டும் இருக்காங்க. இந்த சண்டை எங்க போய் முடியுது அப்படின்றது தெரியல. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.